மத்திய அரசு வழங்கிய தொள்ளாயிரம் மின் பேருந்துகள் வாங்க மறுத்த தமிழகம் என்ன காரணம் என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். மத்திய அரசு வழங்கிய பிஎம் மின்சார பேருந்து சேவையை தமிழ்நாடு அரசு ஏற்க மறுத்தது குறித்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் விளக்கமளித்துள்ளார். நாடு முழுவதும் சுற்றுச்சூழலை பேணும் விதமாக மின்சார பேருந்துகள் பயன்பாட்டை அதிகரிக்கும் விதமாகவும் பிரதமர் மந்திரி மின்சார பேருந்து சேவை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்காக மத்திய அரசு ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளது. இந்த திட்டத்தின்படி மின்சார பேருந்துகளை வாங்கி பராமரித்து இயக்கும் பொறுப்பு தனியார் நிறுவனங்களுக்கு டெண்டர் மூலம் அளிக்கப்படுகிறது. இந்த சேவையில் கிடைக்கும் விளம்பர வருவாய், டிக்கெட் வருமானத்தை மாநில அரசு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சார்ஜிங் நிலையங்கள் அமைப்பது போன்ற பொறுப்பை மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டும். மத்திய அரசின் இந்த பேருந்து திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் பதினோரு நகரங்கள் தேர்வு செய்யப்பட்டது. அதன்படி கோவைக்கு நூற்றி ஐம்பது பேருந்துகள், மதுரை, திருச்சி, ஈரோடு, சேலம், திருப்பூர் நகரங்களுக்கு தலா நூறு பேருந்துகள், ஆவடி, அம்பத்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, வேலூர் நகரங்களுக்கு தலா ஐம்பது பேருந்துகள் என தொள்ளாயிரம் மின்சார பேருந்துகள் தமிழகத்திற்கு மத்திய அரசு ஒதுக்கீடு செய்த நிலையில் தமிழக அரசு இந்த திட்டத்தில் பேருந்துகளை பெற விருப்பமில்லாததால் எந்த கோரிக்கையையும் வைக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. ஏன் மத்திய அரசு வழங்கிய பேருந்துகளை வாங்கவில்லை என விளக்கமளித்துள்ள போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், மத்திய அரசு திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்படும் திட்டங்களுக்கு நிதி சரியாக தரப்படுவதில்லை என்றும், திட்டத்தின் பெயர்கள் மத்திய அரசுடையதாக இருந்தாலும் செலவு முழுவதும் மாநில அரசுடையதாக ஆகிவிடுவதாகவும் கூறியுள்ளார். மேலும் தமிழக அரசு சொந்தமாகவே மின்சார பேருந்துகள் திட்டத்தை செயல்படுத்தி வருவதால் மத்திய அரசின் திட்டம் தேவைப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.